நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கனகாம்பரம். இந்த கனகாம்பரம் எப்படி விதையிலிருந்து தான் வளர்க்குறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது இது ஆரஞ்சு கலர் கனகாம்பரம், நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்பவே புதுமையான மஞ்சள் கலர் கனகாம்பரமும் பச்சை நிற கனகாம்பரமும் எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப பழங்காலத்துல இருந்தே ஒரு சில பூக்கள் நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்கோங்க. ரோஜாவாக இருக்கட்டும், மல்லிகையாக இருக்கட்டும், அந்த வகையில் இந்த கனகாம்பரம் அப்படிங்கிற பூவும் வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். வாசனை இல்லை அப்படின்னா கூட அதோட அழகுக்காகவே இந்த கனகாம்பரம் பூவை பெண்கள் விரும்பி தலையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கனகாம்பரம் ஓரளவுக்கு அழிஞ்சிட்டு வருதுன்னே சொல்லலாம். இப்போவும் இன்னும் கொஞ்சம் அந்த பழமையை மீட்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்க மக்களும் இதை வந்து மாடி தோட்டமோ இல்லை வந்து வீட்டு தோட்டத்துலேயோ வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கனகாம்பரம் எப்படி விதையிலேருந்து வளர்க்குறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். செடியில் வந்து பூ பூத்து முடிஞ்ச உடனே மேலே இருக்க அந்த கொப்புகளில் வந்து நம்மளுக்கு வந்து காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா பச்சை நிற கனகாம்பரத்தோட விதைகள். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து மஞ்சள் நிற கனகாம்பரத்தோட விதைகள். இந்த மாதிரி காய்களை வந்து நீங்கள் நல்லா காய விட்டதுக்கு அப்புறமா செடியிலேருந்து பறிக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, செடியில் காய்கள் காயக்குள்ளேயே நமக்கு வந்து பூச்சிகள் வந்து ரொம்ப தாக்குதல் இருக்கும். அந்த விதைகள் எல்லாமே பூச்சிகளை வந்து சாப்பிட்ரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அந்த விதையை நீங்கள் ஓட்டை மேலே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னா உள்ள விதை இல்லைன்னு தான் அர்த்தம். அதுலேயும் மீறி நம்ம வந்து இந்த மாதிரி விதைகள் சேகரிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டிங் மூலியமாக கூட வளர்க்கலாம். ஆனால் ஆணிவேர் இருக்காது. ஸோ அது மரங்கள் அப்படின்னு போகலாம், நம்ம ஆணிவேரை பற்றி யோசிக்கணும். மண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செம்மண்ணில் நல்லாவே வளருங்க இந்த செடி. செம்மண் மற்றும் மணல் கலந்த கலவை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி ரொம்ப நல்லாவே செடி வந்து வளரும். அது கூட வந்து நீங்கள் கொஞ்சம் மக்கிய தொழு உரமோ இல்லை மண்புழு உரமோ இல்லை காய்கறி உரமோ உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த செடி வந்து வருஷ கணக்கில் நம்மளுக்கு வந்து இருந்து பலன் தரக்கூடிய ஒரு செடிங்க. அதனால் அதே மாதிரி கொஞ்சம் நல்லா புதராக பெருசாக வளரக்கூடிய செடியும் கூட. அதனால் நீங்கள் வைக்கக்குள்ளேயே அதுக்கு ஏற்ற மாதிரி இடமாக பார்த்து தேர்வு பண்ணி வைக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். செடி வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு இடத்துலேருந்து மாற்றி நடலாம், ஒரு இடத்துலேருந்து எடுத்து வேறு இடத்துல வைக்கலாம். இருந்தாலும் அது செடிக்கு தேவையில்லாத ஒரு வாட்டத்தை கொடுக்குங்கிறதுனால அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விதை வந்து நம்ம எப்படி முளைச்சி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
விதைகள் நம்ம ஒரு விதை விதைக்கணும் அப்படின்னா எப்பயுமே அந்த விதையோட கணம் இருக்கு இல்லையா, அந்த அதே அளவு கனமான மண் மேலே இருந்தது அப்படின்னா அந்த விதை ரொம்பவே சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு ட்ரை பண்ணி விதை வந்து முட்டி மேலே வரும். ஆனால் நீங்கள் ரொம்ப அதிகமாக ஆழத்தில் போட்டிங்க அப்படின்னா அதிக அளவு மண் மேலே இருக்கும். அதனால் விதைகள் வந்து மேலே வர்றது ரொம்பவே கஷ்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து அந்த விதை வேர் உருவாகி வேர் எப்படி கீழே போனதுக்கப்புறமா செடி வந்து அந்த முதல் இரண்டு இலை, இருவித்திலை தாவரங்கள் எல்லாமே முதல் இரண்டு இலையில தான் வரும். இது இருபது நாட்கள் கழித்து நம்ம எடுத்த வீடியோ. இருபது நாள் அப்படிங்கிறத வந்து இந்த கனகாம்பரத்துக்கு வந்து சரியான ஒரு நாள்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கனகாம்பரம் செடி ஆரம்பத்தில் எப்பயுமே ரொம்ப மெதுவாக தாங்க வளரும். இருபதுலேருந்து ஒரு சில டைம் முப்பது நாள் வரைக்கும் கூட ஆகும். ஆனால் விதைகள் வந்து கண்டிப்பாக முளைச்சிரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மண்ணை ரொம்ப காய விடாமல் தொடர்ந்து தண்ணீர் மட்டும் விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாவே போதும், செடி வந்து கண்டிப்பாக முளைச்சி வந்துடும். ரொம்ப நாள் நின்று வளரக்கூடிய ஒரு செடி அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு அது தெரியாது. ஏன்னா ஒரு செடி வச்சிங்க அப்படின்னாவே சுற்றி நிறைய செடிகள் வந்து உருவாகிடும். புதர் மாதிரி உங்களுக்கு பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா பச்சை கனகாம்பரம் ஐம்பது நாட்கள் கழித்து இலைகள் வந்து கொஞ்சம் நோய் தாக்குதல் மாதிரி இருக்குது. நம்ம இந்த கனகாம்பரம் வளர்ப்பில் பார்க்க வேண்டிய ஒரு ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நீர் மேலாண்மை. இந்த செடிக்கு தண்ணீர் நிறையா விடவே கூடாதுங்க. காய்ச்சலை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான் இந்த கனகாம்பரம். அதனால் நீங்கள் வந்து செடி சோர்ந்துருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி விடலாம். அப்படி தண்ணி விட்டீங்க அப்படின்னா திருப்பி கொஞ்சம் நல்லா செடி சோறுற வரைக்கும் தண்ணி விடாமையே கூட இருக்கலாம் அந்தளவுக்கு. ஆனால் அதிகமாக நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இலைகள் பூரா மஞ்சள் நிறத்தில் வெளிரி போயிட்டு செடி வந்து ரொம்ப டல்லாகிடும். அதுக்கப்புறம் பூக்கள் பூக்கவே பூக்காது. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பூச்சி தாக்குதல்னு பார்த்தோம் அப்படின்னா இலை சுருட்டல் நோய் வரலாம். இதுக்கு காரணம் ஒன்று வைரஸ் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு புழு ஒன்று இருக்குது, அந்த புழுவோட தாக்குதலாக இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா புளிச்ச மோர் இருக்கு இல்லையா, ஒரு பத்து நாள் நல்லா புளிச்ச மோரை வந்து ஒரு நூறு எம்எல் புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணணும்னு இல்லை, ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மூணு டைம் நம்ம பண்ணோம்னா போதும். இது பார்த்திங்க அப்படின்னா எழுபது நாட்கள் கழித்து செடிகளோட வளர்ச்சி உங்களுக்கு தெரியும். க்ரோ பேக்லேருந்து நான் ஆல்ரெடி கீழே வந்து தரைக்கு மாற்றிட்டேன். ஏன்னா க்ரோ பேக் அப்படிங்கிறது ஒரு சின்ன இடம், இது வந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு செடிங்கிறதுனால க்ரோ பேக்கில் வேறு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்காக வச்சுக்கோங்க, ஒரு இருபதுக்கு இருபது, இல்லாட்டி அந்த தண்ணி கேன் பழைய கேன்லாம் வந்து கொஞ்சம் செடி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேன் கொஞ்சம் பெருசாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூக்களும் நிறையா கிடைக்கும். இல்லை உங்களுக்கு தரையில் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தரையில் வச்சு வளர்க்கலாம். இது வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து குறைஞ்சது நூறு நாளாவது ஆயிடுங்க செடி பூக்க ஆரம்பிக்கிறதுக்கு.
மூணு மாதம் நாலு மாதம் டைம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனால் உங்களுக்கு வந்து செடிகள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். மழைக்காலத்தை தவிர மற்ற எல்லா நாளும் வருஷம் பூரா பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். இது பச்சை கனகாம்பரம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா என்னங்கிறது தெரியல. காடுகளில் நிறையா அதுவாக முளைச்சி வளரும். நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்த்து பார்த்துருக்க மாட்டோம். நீங்கள் இந்த பச்சை கனகாம்பரம் பார்த்துருக்கீங்க, வளர்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது கனகாம்பரத்தில். சிவப்பு இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மஞ்சள் இருக்குது, இப்போ இந்த மாதிரி பச்சை, இன்னும் டில்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விதைகள் அதுவே வந்து காஞ்சி நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஜஸ்ட் அப்படியே அந்த காய் வெடிச்சது அப்படின்னா விதை கீழே விழுந்து அதுலேருந்து செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து மஞ்சள் கனகாம்பரம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. இது வந்து ரொம்ப நாள் கழித்து எடுத்த வீடியோங்க. எப்படி இது வந்து தாய் செடியோட படங்க. இப்போ எப்படி செடி எவ்வளோ பெருசு வளருது, எவ்வளோ பூக்கள் பூக்குதுங்கன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து அந்த பதிவையும் இதில் இணைச்சிருக்கேன். கனகாம்பரம் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா இப்போ தான் முத முதல்ல வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பெருசாக, இது ஒரே ஒரு செடி தான், இந்த அளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்து உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். நீங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு செடி வச்சிங்கனாவே போதும், நிறைய பூக்கள் இருக்கும். பூ தேவை அப்படிங்கிறது நீங்கள் வந்து ரொம்பவே சுலபமாக பூர்த்தி செஞ்சிடலாம். இன்னும் ஒரு சிலர் வீட்டில் குண்டுமல்லி செடியும் வச்சுருப்பாங்க, இந்த கனகாம்பரமும் வச்சுருப்பாங்க. ரெண்டும் கலந்து கட்டுவாங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த கனகாம்பரம் உங்களுக்கான அனுபவம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.